தனியே தள்ளாடி போகிறேனே, விலகி போகாதே நீ.
அரசாண்ட சூட்கேஸ் அதுல தான் இங்குது. போவாட்டி அவன் போகல.
நாங்க போனா தான் அவர் போகலாம்.
ஏன் இப்ப நிப்பாட்டி வச்சுக்கிறீங்க?
நான் நோம்பு, இவங்க ரெண்டு பேரும் பண்ணி சாப்பிடுவோம்.
நோம்பா?
நான் நோம்பு வச்சேன்.
இது என்ன உடுப்பு இது?
இது வந்து ஜில்பான்சி கில்பான்ஸ் ரைஸ் உள்ள செலெக்ஷன்.
எங்கே செல்லும் இந்த பாதை யாரோ யாரோ அறிவார். காலம் காலம் சொல்ல வேண்டும், யாரோ உண்மை அறிவார்.
நான் ஒரு கோல் எடுத்த மறக்க கோல் எடுப்பேன், ஆன்சர் பண்ணுங்க.
ஆன்சர் பண்ண கதைக்கணுமா?
அது ஒரு விஷயம் சொல்ல எடுத்தேன்.
மானத்தை வாங்கணும் பிளான் பண்ணிருந்தீங்க, மொத்தமாக சேர்த்து வாங்குங்க. அந்த ஒன்று வருது அங்கே பாரு.
இன்சாப் இன்னைக்கு வீசி தள்ளுவான்.
வீசுவான் இப்ப இன்சாப்.
வீசினால வீசி பெரிய கேஸ் ஆகிக்கும். யாரு?
இன்சாப் உள்ளுக்கு.
ஏய் வீடியோ எடுத்து சொல்றாடா. இன்சாப் சும்மா வீசுவான்.
மரங்களோ பாதைகளை
Miss you Arsan.
Miss you too.
கடக்கும் பொழுது
Insaf.
Miss you three.
நகருமே. ரணங்களோ நம் வாழ்க்கையில் மனதில் மறைந்தே படுத்துமே. என்னை விலகாதே அடி நீயும் அதை பழக்காதே. மானம் பாவம் வலி கொடுக்காதே, இது போதும் உயிர் மறக்காதே உன்னை நான்.
மஷி நஃபாயிஸுக்கு சமர்ப்பணம் இந்த வரிகள்.
மழையில் நனைகிறேன்,
உடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன், நீராய் வருகிறாய், தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய், சோகம் என்கிறேன்.
தனியே தள்ளாடி போகிறேனே, விலகி போகாதே நீ. வெளியே சொல்லாமல் வாழ்கிறேனே, இனியும் கொல்லாதே நீ. மௌனம் இப்போதே பேசிடாத, தவிக்கும் என் நெஞ்சமே. பயணம் ஒன்றாக மாறிடாத, நினைப்பாய் நீ கொஞ்சமே.
நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, காதல் எனக்கு போதும் அம்மா, இந்த காதல் எனக்கு போதும் அம்மா.
எப்படி ஃபீலிங்? வாவ்!
எங்கே அந்த
அடியெல்லாம் விழுது.
மழையில் நனைகிறேன், உடையாய் வருகிறாய், வெயிலில் நடக்கிறேன், நிழலாய் வருகிறாய். தாகம் என்கிறேன், நீராய் வருகிறாய். சோகம் என்கிறேன், தாயாய் வருகிறாய். நதிகளில் மீன்கள் நீந்துதம்மா, அதில் நதிக்கொரு வலியும் இல்லையம்மா. உன் நினைவுகள் இதயத்தில் நீந்துதம்மா, அதில் எனக்கொரு வலியும் இல்லையம்மா. நீ இருந்தால் என்ன, பிரிந்தால் என்ன, காதல் எனக்கு போதுமம்மா, என் காதல் எனக்கு போதுமம்மா.